திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் தாலுக்கா மேல்கொண்டாணி கிராமத்தை சேர்ந்த அபுதாகிர் சுல்தான் பேபி இவர்களுடைய ஒன்றரை வயது ஆண் குழந்தை அஜ்மல் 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 பா அஜ்மல் கான் ஒன்றரை வயது குழந்தைய தொட்டிலில் தூங்கிட்டு இருக்க அந்த குழந்தைய வந்து அப்பகுதியில் சுற்றி திரியக்கூடிய வெறி நாய் வந்து உள்ளே புகுந்து கடித்து குதறியதில் காயம் பெற்று அவசரமாக கூத்தாநல்லூர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அங்கே சிகிச்சை அளிக்க முடியாமல் திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் அட்மிட் பண்ணி ஐசியூவில் வச்சுருக்காங்க. ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. அவங்கள sdpi கட்சி சார்பாக இன்னைக்கு வந்து நேரில் சந்திச்சு அவங்களுக்கு நடந்த அந்த குழந்தைக்கான காயத்தை பற்றி விசாரித்தோம். அவருடைய பெற்றோர் வந்து ரொம்ப கவலையாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, பல முறை சொல்லியும் அங்கே சுற்றி திரிந்த அந்த நாய்களோட தொந்தரவு வந்து குறைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. sdpi கட்சி சார்பாகவும் பல இடத்துல வந்து நம்ம மனு கொடுத்துருக்குறோம். நகராட்சி தலைவர்கிட்டையும் ஆணையர்கிட்டையும் நம்ம பல முறை முறையிட்டோம். பகுதியில் இந்த சுற்றி திரியக்கூடிய நாய்களை கட்டுப்படுத்துகிற விஷயத்தில் அவங்க வந்து சரியான கவனம் எடுக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டை தான் நம்முடைய நகரமும் சொல்லி காட்டுறாங்க. இன்னைக்கு மருத்துவக் கல்லூரி வந்து சந்திக்கும் பொழுது மருத்துவர்கிட்ட விசாரிக்கிற வகையில் ஐந்து நாள் கிட்டத்தட்ட இருந்து வைத்தியம் பண்ண சூழ சூழ சூழலில் இருக்கிறாங்க. அதுக்கான வைத்தியம் வந்து அஞ்சு நாள் செஞ்சாகணும், அதற்கு பிறகு மருந்து உட்கொண்டா போதும், பெருசாக ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆறுதலான செய்தியை வந்து மருத்துவர் சொல்லியிருக்கிறாங்க. அந்த செய்தி இந்த இடத்துல நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, இது இப்பகுதி மட்டும் இல்லை, நாடு முழுக்க இந்த தெருநாய்களால் ஏக ஏகப்பட்ட எண்ணிலடங்கான குழந்தைகளோ பெரியோர்களோ முதியோர்களோ இதில் வந்து பாதிக்கப்படுறாங்க. சமீபத்தில் sdpi கட்சி எடுத்த ஒரு கடிதம் அளிப்பு போராட்டம், கேரளா அரசு முன்மாதிரியாக கொண்டு வந்த அந்த நோய் வந்த நாய்களை கருணை சாவு செய்ய வேண்டும் அப்படிங்கிற அந்த கேரள அரசு முன்மாதிரியை தமிழக அரசுல நம்ம வந்து எங்களுடைய மாநில பொதுச் செயலர் வந்து கடிதம் மூலம் கொடுத்திருந்தாங்க. அதன் பிறகு மறுநாளே அரசு உத்தரவுல தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து பகுதிகளிலையும் அனைத்து அதிகார விஷயங்கள்லையும் இந்த நாய்களை, நோய் வந்த நாய்களை கருணை கொலை கருணை சாவு செய்யலாம் அப்படிங்கிற உத்தரவு வந்தது. அந்த கடிதத்தை நம்ம வந்து sdpi கட்சியுடைய கிளை நகர சார்பாக அனைத்து பகுதிகளிலையும் அந்த மனுவை வந்து அளித்திருந்தோம். ஒரு சில இடங்கள்ல நடவடிக்கை எடுக்கிறாங்க, பல பகுதிகளில் நடவடிக்கை எடுக்கல. அதுக்கான சாக்குப்போக்கு காரணங்கள் சொல்லி அலைக்கழிக்கிறது அதிகாரிகள் மத்தியில மிகுந்த ஒரு கவலையா இருக்குது. மனிதர்களுடைய உயிரை வந்து பெருசா மதிக்கணும். அரசு அதிகாரிகளை வந்து நம்ம முறையிடும் பொழுது அதற்கான ஒரு அக்கறையோட பதிலை நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனா அலட்சிய பதில் வந்து ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது. இது அரசுடைய பார்வைக்கு கொண்டு வரும், அதிகாரத்தோட பார்வைக்கு கொண்டு வரும் sdpi கட்சி சார்பாக. குறிப்பாக கூத்தாநல்லூர் பகுதியில இன்னைக்கு கூட சந்திச்சு நகர தல sdpi நகர நிர்வாகிகள் சந்திச்சு மனு அளிச்சிருக்கிறாங்க.
ஆஹ் இந்த மனு அளித்த பிறகும் நடவடிக்கை எடுக்கல, அதில் அலட்சியம் காட்டுனா உடனடியாக மக்களை திரட்டி அப்பகுதியில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்துவோம்னு சொல்லி sdpi கட்சி அங்கே வந்து என்ன பண்ணியிருக்குன்னா ஒரு கோரிக்கை வச்சுட்டு வந்திருக்குது. உடனடியாக சம்பந்தப்பட்ட நிர்வாகங்கள் இது போன்று தெருநாய் விஷயத்தில், நோய் வந்த நாய் விஷயத்தில் உடனடியாக கருணை சாவு செய்ய வேண்டும், மக்களை பாதுகாக்க வேண்டும், குழந்தைகளை பெரியவர்களை பாதுகாக்க வேண்டும் சொல்லி sdpi கட்சி சார்பாக, மாவட்டத்தின் சார்பாக இந்த தருணத்தில் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம்.